சீன் 1. பழைய பழி, ஒரு சாபம் போல. குருக்ஷேத்திரம் சங்கும் விசிலும் ஒலி கேட்கும் முன் ஒரு பழி வாங்கும் பிணை வளர்ந்து கொண்டிருந்தது. வேதங்களில் இல்லை, அரசரசபையிலும் பேசப்படவில்லை. ஆனால் இரத்தத்தில் பதிந்திருந்தது. சோமதத்தன் குருவம்சத்தின் இளவரசர் தேவகியை விரும்பினார். அவள்தான் கிருஷ்ணனை புணர்விக்க ஏவப்பட்டவள். ஆனால் யாதவ வம்சத்தில் உள்ள ஷினி அதை எதிர்த்தார். வாக்குவாதம் வெடித்தது. அகந்தைகள் மோந்தன. மாநிலம் முழுக்க அரசர்கள் முன் சோமதத்தன் தகர்க்கப்பட்டார். அந்த அவமதிப்பு ஒரு முறை மக்கள் முன் நிகழ்ந்ததும் தலைமுறைகளில் பரவிவிட்டது. சோமதத்தன் மௌனமாக ஓரம் கொண்டார். ஆனால் அவரது மகன் பூரிஷ்ரவஸ் அந்த காயத்தை ரகசிய அங்காரமாக சுமந்தார். அந்த நிந்தை அந்த நிமிஷத்தில் முடிவாகவில்லை. அது உயிர் மாதிரி காற்றில் சுவாசமாய் தங்கியது. நினைவுகளை கூர்மையான கூரியாய் துளைக்கும் போல். சோமதத்தன் பேசவில்லை. அவரது வார்த்தைகளில் அந்த வருத்தம் இல்லை. ஆனால் அவர் மகனின் மௌனத்தில் அது பறந்தது. பூரிஷ்ரவஸ் அந்த மௌனத்தை ஒரு வாள் போல சுமந்தான். இன்னும் எடுத்து வைக்கப்படாத வாள், ஆனால் ஏற்கனவே கத்தியாய் இருந்தது. சிலர் சிங்காசனத்தை பரம்பரை முறையாக பெறுகிறார்கள். சிலர் பழிவாங்கும் நிழலையே பெற்றுக்கொள்கிறார்கள்.
பழியின் விதை பூரிஷ்ரவஸ் தீவிரம் மற்றும் நெஞ்சில் பதிந்த நன்மை. அப்பா, உன்னுடைய மௌனம் எனது பாரம்பரியம் ஆகாது. நீ இழந்த மரியாதையை நான் மீட்டெடுப்பேன். அந்த வாக்கு ஒரு சத்தியமாக மாறியது. அறிவால் அல்ல, ஒரு மகனின் வேதனையால். மகாபாரதத்தில் சத்தியம் என்பது ஒரு வார்த்தை மட்டுமல்ல, அது மெதுவாக சொல்கிற ஒரு விதி. ஆனால் அதில் ஒரு உறுதியான தீர்மானம் இருக்கிறது. பீஷ்மரின் தவ வாழ்வு முதல் அர்ஜுனனின் உறுதிமொழிகள் வரை சத்தியங்கள்தான் காவியங்களை உருவாக்கின. சில நேரங்களில் துயரங்களைவும். ஒவ்வொரு சத்தியமும் ஒரு ஆயுதமாக மாறியது. அந்த ஆயுதங்கள் தீராத காயங்களை ஏற்படுத்தின. இதுவும் அப்படி ஒரு சத்தியம். தர்மத்தில் இருந்து பிறந்ததல்ல, துக்கத்தில் சிதைந்த ஒரு நம்பிக்கையில் இருந்து பிறந்தது.